இனிமே இந்தியாவில் சோசியல் மீடியா இல்லை. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சோசியல் மீடியாவையும் நாங்கள் இன்னையோட பேன் பண்ணுறோம். இனிமே இன்ஸ்டாகிராம் இருக்காது, யூடியூப் இருக்காது, ஃபேஸ்புக் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அடுத்த இந்தியா எப்படி இருக்குங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். வெயிட் வெயிட், ரொம்ப பயப்படாதீங்க. இது இப்போ இந்தியாவில் நடக்கல, ஆனால் இது நம்ம வேர்ல்டில் நடந்திருக்கு. இப்போ நேபாள் கவர்மெண்ட் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து நேபாளில் மிகப்பெரிய கலவரம் வெடிச்சிட்டு இருக்கு. இந்த கலவரம் வெடிக்கிறதுக்கு காரணம் வெறும் சோசியல் மீடியா பேன் பண்ணது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். நேபாள் கலவரத்தில் இன்னைக்கு 19 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இது போக இன்னமும் 340 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இந்த ஒரு சின்ன அறிவிப்புனால, சின்ன அறிவிப்பு கிடையாது, சோசியல் மீடியா இல்லைங்கிறது ஒரு பெரிய அறிவிப்பு தாங்க. இந்த ஒரு பெரிய அறிவிப்புனால நேபாளில் இன்னைக்கு நேபாளே ரெண்டாக கிடக்குது அப்படின்னு சொன்னாலும் அதற்கு ஆச்சரியப்படுறது கிடையாது. அப்படி நேபாளில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த போராட்டக்காரர்கள் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஜென் செட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஜென் செட்டுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும், இந்த இடத்துல நேபாளுடைய பிரதமர் KP ஒலி அவர்களுடைய அலட்சியத்தை பற்றியும், கவர்மெண்ட் எந்த அளவிற்கு அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட எடுத்து சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். 2025 செப்டம்பர் 4ஆம் தேதி இந்த ஒரு அறிவிப்பை நேபாள் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் Instagram, Facebook, WhatsApp, YouTube, X அப்படின்னு சொல்லிட்டு 26 சமூக ஊடகங்களை நாங்கள் வந்து பேன் பண்ணுறோம், இனிமே இது எங்கள் நாட்டில் இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் கவர்மெண்ட் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டோனே இளைஞர்களுக்கெல்லாம் சம ஷாக். இப்போ இளைஞர்கள்லாம் முடிவெடுத்துட்டாங்க, நம்ம போராட்டம் பண்ணணும், எங்களுக்கு ஃபேஸ்புக் வேணும், ஃபேஸ்புக் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. நேபாளுடைய கேபிட்டலாக இருக்கக்கூடிய காத்மாண்டு, அந்த இடத்துல பார்லிமெண்ட் கூட்டத்தொடர் நடக்கும்ல, அங்கே ஒரு பார்லிமெண்ட்டுக்கு வெளியே இவங்க போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்து காத்மாண்டுவோடைய பல தெருக்கள், பிரதமருடைய வீடு வரைக்கும் போய் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஒரு போராட்ட முயற்சியில இந்த ஒரு போராட்டத்தை இவங்க கையில் எடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை. இந்த ஒரு போராட்டத்துல பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து பங்கேற்றாங்க. இப்படி ஒரு போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் கவர்மெண்ட் சுத்தமா எதிர்பார்க்கல. இவ்வளவு லட்சக்கணக்கான மாணவர்களும் சரி இளைஞர்களும் சரி குவிஞ்சிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு பயத்துல நேபாள் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல இவங்க என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஒரு சட்டத்தை நாங்கள் திரும்ப பெறுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும், இந்த ஒரு மசோதாவை நாங்கள் நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்கணும், இந்த ஒரு பேனை நாங்கள் ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே பண்ணாமல் இராணுவத்தை அந்த இடத்துல குவிச்சு துப்பாக்கி சூடு நடத்துங்கடா, எவன் கண்ணில் படுறானோ அவனை சுட்டு தள்ளுங்கடா, கண்ணில் பட்டவுடன் சுடுங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டரை நேபாள் கவர்மெண்ட் கொடுத்து இன்னைக்கு 19 பேரை சுட்டு போட்டிருக்கிறாங்க நேபாள் கவர்மெண்ட்.
340 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இன்னும் போராட்டம் நடைபெற்று கொண்டுதான் இருக்குது. இந்த ஒரு போராட்டம் நடந்து முடிஞ்சு நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த ஒரு அறிக்கையில் என்ன இருக்குன்னா, நாங்கள் வந்து ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப் இதுக்கெல்லாம் நாங்கள் வந்து தளர்வு அளிச்சிட்டோம், இதை நாங்கள் பேன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு. இதை அறிவிப்பு கொடுத்துட்டு அடுத்த பிரதமர் KP ஒலி அவருடைய உரையை தொடங்குறாரு. இப்படி ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்குது, அவ்வளோ அஜாக்கிரதையாக ஒரு கூட்டம் கூட்டு ஒரு உரையை பேசுறாரு. அந்த உரையில அவர் என்ன பேசுறாருன்னா, இப்போ உள்ள இளைஞர்களுக்கு சிந்தனை தெளிவு இல்லை, நாங்கள் எதற்காக இதை பண்ணணும் அப்படின்ட்டு தெரியல, அறிவு கட்டத்தனமாக லட்சக்கணக்கான இளைஞர்கள் பார்லிமெண்ட் முன்னாடி போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இவர் பேசுறாரு. நாங்கள் பண்ணது கரெக்டு தான். அப்புறம் இந்த 19 பேர் இறந்தாங்களா, சுட்டு போட சொல்லி ஆர்டர் போட்டாங்களா, ஆர்டர் போட்டுட்டு இவர் அதே எப்படி சொல்றாருன்னா, விரும்பத்தகாத சூழ்நிலையில 19 பேர் இறந்து போயிட்டாங்களாம். இது என்னங்க கதை? விரும்பத்தகாத சூழ்நிலைனா எனக்கு புரியல. ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது நீங்க தானே, கண்ணில் பட்டவுடன் சுட்டு தள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு ஆர்டர். நேபாள் இராணுவத்தை அந்த பார்லிமெண்ட்டை சுற்றி குவிச்சு வச்சிருந்தீங்க. நீங்க முதல்லயே இந்த விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் தளர்வு அளிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இளைஞர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. இளைஞர்கள் வந்ததுக்கு அப்புறமாவது நீங்க தளர்வு அளிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். 19 பேரை சுட்டு போட்டுட்டு எங்க கவர்மெண்ட் இருக்குடா, இதுதான் எங்க கவர்மெண்ட், பயத்தை கண்ணில் காட்டிட்டு நீங்க இப்படி தளர்வுன்னு சொன்னா எவன் கலைஞ்சு போவான் சொல்லுங்க. 19 பேர் சுட்டு போட்டிருக்கீங்க, அந்த 19 பேருக்காண்டி நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே களத்துல நிற்பாங்க. அப்புறம் அவர் சொல்ற இன்னொரு விஷயம், அரசு சொத்துக்கள் பல வீணாயிருக்கின்றன, அரசு சொத்துக்களும் அழிஞ்சிருக்கின்றன. பொதுமக்களுடைய உயிர் போனால் போகுது, எங்களுடைய அரசு சொத்துக்களும் அழிஞ்சிருக்கு, அந்த சொத்துக்களை நாங்கள் தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஜாக்கிரதையான ஸ்பீச், ஒரு ஒன்னத்துக்கும் உதவாத ஸ்பீச் கொடுத்துருக்கிறாரு நேபாளுடைய பிரதமர் KP ஒலி. இப்படி ஒரு அஜாக்கிரதையான ஸ்பீச் ஒரு நாட்டுடைய பிரதமர் பேசுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். எல்லா நாட்டுடைய பிரதமர்களுக்கும் முக்கியமான பொறுப்பு என்னடான்னா மக்களை பாதுகாக்கணும். மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் மக்கள் மக்கள், இதுதான் எல்லா நாட்டுடைய பிரதமருடைய ஒரு முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும். ஆனால் இவங்களே அவங்க இராணுவத்தை அனுப்பி தங்களுடைய சொந்த நாட்டு மக்களை சுட்டு போட்டுட்டு இப்படி அஜாக்கிரதையா பேசுறது எந்த விதத்திலும் நியாயம் அல்ல. இந்த ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம், கலவரம் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் சோசியல் மீடியா பேன் பண்ணது மட்டும் கிடையவே கிடையாது. அதற்கு இன்னொரு முக்கியமான காரணங்களாக அங்கு உள்ள இளைஞர்கள் கூறப்படுவது நெப்போ கிட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக். நான் இதை எப்படி கண்டுபிடிச்சேன்னா, திங்கக்கிழமை வந்து போராட்டம் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதற்கு முந்தின நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று சண்டே அப்போ டிக்டாக்லையும் இன்னொரு ஒரு வலைத்தளம் இருக்கு அங்கே நேபாளில், அந்த வலைத்தளத்திலையும் நெப்போ கிட் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டாக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த நெப்போ கிட் ஹேஷ்டேக் அப்படின்னா என்ன அப்படின்ட்டு என்ன கேட்டிங்கன்னா, அந்த நெப்போ கிட் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா நெப்போட்டிசம். நெப்போட்டிசம்னா குடும்ப சார்பு. அதாவது ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபருடைய மகனோ, மிகப்பெரிய அரசியல்வாதியுடைய மகனோ, மிகப்பெரிய நடிகருடைய மகனோ, மிகப்பெரிய பின்புலத்தில் இருக்கக்கூடியவர்களின் பிள்ளைகள் எந்தவித கஷ்டமும் படாம அவங்க இஷ்டப்படுற இடத்துல ஈஸியாக போய் உக்காந்துடுறாங்க, வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய கல்வி அறிவு கிடைக்குது. ஆனால் நாட்டில் பொதுவாக இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஏழை குழந்தைகளுக்கு, ஏழைகளுடைய குழந்தைகளுக்கு எந்தவித விஷயங்களும் கிடைக்கப்படுறதில்ல, நல்ல கல்வி கிடைக்கப்படுறதில்ல. அவங்க எப்பவுமே தாழ்ந்த நிலையிலேயே இருக்கிறாங்க. அவங்கள முன்னேற விடாம தடுக்கிறது இந்த ஒரு கும்பல் மட்டும்தான். தங்களுடைய, அதாவது அரசியல்வாதிகளுடைய குழந்தைகள் ஈஸியா வளர்ந்துடுறாங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஈஸியா கிடைக்குது, அவங்க எந்தவித கஷ்டமும் பட தேவையில்லை, அவங்க ஈஸியா உயர் பதவிக்கு சென்றுறாங்க. இதுதான் அந்த நெப்போ கிட் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இந்த ஒரு நெப்போ கிட் அப்படிங்கிறது நேபாளில் ரொம்ப ஃபேமஸ் ஆனதுங்க. எப்படி நம்ம தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பையனாக இருந்தால் துணை முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படிங்கிறதோ, அதே மாதிரி தான் அங்கேயும் உயர்ந்த அரசியல்வாதிகளுடைய குழந்தைகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருது. அதுதான் உலக நியதியும் கூட. ஆனால் ஏழைகளுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிறதான் நேபாள் மக்களுடைய குமுறலாக இருக்கு. இந்த ஒரு குமுறல் காரணமாக தான் சண்டே அன்னைக்கு அந்த ஹேஷ்டேக்கை இளைஞர்கள் போட்டு ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ இந்த ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வர்ற நேரத்தில் தான் இப்படி ஒரு பேனும் நடக்குது. இப்படி ஒரு பேன் நடந்த பிறகு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டமும் நடக்கிறது. எங்க ஆர்ப்பாட்டம் பேனுக்காக மட்டும் இல்லை, இந்த நெப்போ கிட் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் தான் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரிய வந்துருமோ. ஏன்னா இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோசியல் மீடியா அப்படிங்கிறது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிறது. இந்த வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற சோசியல் மீடியாவை நம்ம ஆஃப் பண்ணுறோம் நம்ம நாட்டில். இதனால இளைஞர்கள் வந்து போராடுறாங்க அப்படிங்கிறதுனால ஒட்டுமொத்த வேர்ல்டும் இப்போ நேபாள் பக்கம் திரும்பிச்சு. அப்படி நேபாள் பக்கம் திரும்பிய ஒட்டுமொத்த நாடும் அடுத்து என்ன நோட் பண்ணுவாங்கன்னா, இந்த நெப்போ கிட்ட தான் நோட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நேபாள் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. நெப்போ கிட் அப்படிங்கிற வார்த்தை இளைஞர்கள் யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம இவங்களை கலைச்சு விட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நடத்தப்பட்டது தான் அந்த துப்பாக்கி சூடு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இந்த ஒரு நெப்போட்டிசம் அப்படிங்கிறது நேபாளில் மட்டும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்கு. பட் அந்த அளவுக்கு, அதாவது தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்கணும், அடுத்தவங்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது, அடுத்தவங்க நலனை பற்றி எந்த கவலையும் இல்லை. அடுத்தவங்க மீன்ஸ் தன்னுடைய நாட்டில் வாழக்கூடிய, தன்னை நம்பி வாழக்கூடிய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது நேபாளில் ஒரு சட்டமாகவே இருக்கு. அதுதான் அங்கே உள்ள இளைஞர்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த சோசியல் மீடியா பேனுக்கு அடுத்து அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்னடான்னா இதுவாக தான் இருக்கும். அதுக்கு பயந்து போய் தான் கவர்மெண்ட் இப்படி ஒரு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. இதுதான் உண்மை. அப்புறம் ஜென் செட் அப்படின்ட்டா என்ன அப்படின்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லி ஆகணும். ஜென் செட் அப்படின்னா என்னன்னா ஜென்ரேஷன் இசட், அதாவது 1997லேருந்து 2012க்கு இடைப்பட்ட காலகட்டத்தில், அதாவது 13 வயசுலேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஜென் இசட், அதாவது ஜென்ரேஷன் இசட் வகையை சார்ந்தவர்கள். இது அப்படிங்கிறது உலகம் முழுக்க இந்த அமைப்பு இருக்குது, ஜென் செட் அப்படிங்கிறது. ஆனால் ஜென் செட் அமைப்பு நடத்தக்கூடிய முதல் போராட்டம் இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டமாக வெடித்திருப்பது நேபாளில் மட்டும்தான். எதற்காண்டி இவங்களுக்கு ஜென்ரேஷன் இசட் அப்படின்ட்டு பெயர் வச்சிருக்கிறாங்கன்னா, இப்போ நானும் ஜென்ரேஷன் இசட் தாங்க. எதற்காண்டி இப்படி ஒரு பெயர் அப்படின்னா, சோசியல் மீடியா.
ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்டர்நெட் அறிமுகமாகி, சோசியல் மீடியா அறிமுகமாகி அதனை பயன்படுத்த ஆரம்பித்த முதல் தலைமுறையினர் இவங்களாக தான் இருப்பாங்க. அதற்காண்டி உங்களுக்கு ஜென்ரேஷன் இசட் அப்படிங்கிற ஒரு பேர் 1997 2012 இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் தான் சோசியல் மீடியா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருக்காங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, இன்டர்நெட்டுக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்த முதல் தலைமுறையினர் தான் இவங்க. அப்படிங்கிற காரணத்துக்காண்டி தான் 26 சோசியல் மீடியா பேன் ஆனப்போ இந்த ஒரு அமைப்பிலிருந்து நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் அன்னைக்கு நேபாளில் போராட்ட களத்தில் குவிச்சாங்க. 19 பேர் இறந்தும் போனாங்க. அந்த நாட்டில் சோசியல் மீடியாவை பயன்படுத்த ஒரு எண்ணிக்கை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி தாங்க இருக்கும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 கோடி. அதாவது ஃபேஸ்புக்கை 1 கோடியே 35 லட்சம் பேர் பின்பற்றுறாங்க, யூடியூப்பை ஒரு 30 லட்சம் பேர், மித்த வலைதளங்களெல்லாம் கொஞ்சம் அப்படிலாம் சேர்த்து ஒரு 2 கோடி பேர் சோசியல் மீடியாவில் இருப்பாங்க அப்படின்ட்டு வச்சுக்கலாங்க. அப்படி 2 கோடி பேர் இருக்கிற நாட்டில் சோசியல் மீடியா பேன் பண்ணதுக்கே இவ்வளோ பெரிய கலவரம் உலக நாடுகள் உற்று பார்க்குது அப்படின்னா 140 கோடி மக்கள் வசிக்கிறாங்க. இதில் 69 கோடி மக்கள் சோசியல் மீடியாவில் இருக்கிறாங்க நம்ம இந்தியாவில். ஆமாங்க, 69 கோடி மக்கள். இதில் சரிபாதி மக்கள் ஃபேஸ்புக்கில் மட்டும் இருக்கிறாங்க. 33 கோடிக்கு மேலே மக்கள் சோசியல் மீடியாவை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, ஃபேஸ்புக்கில் இருக்கிறாங்க. மிச்சம் 30 கோடி மக்கள் தான் இதர வலைத்தளங்கள், YouTube, Facebook, YouTube, Instagram, X, WhatsApp அப்படின்னு சொல்லிட்டு யூசர்ஸை கொண்டு இருக்கக்கூடிய இந்தியாவில் சோசியல் மீடியா பேன் ஆச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. எப்படி நம்ம இந்தியாவில் டிக்டாக்கை வந்து பேன் பண்ணி வச்சிருந்தாங்களோ அப்போ வந்து என்ன நடந்துச்சுன்னா, டிக்டாக் பேன் ஆனதுனால தான் இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் உள்ளே இழுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராம்னா யாருக்கும் என்னன்னே தெரியாது, டிக்டாக்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். டிக்டாக்கை எப்போ பேன் பண்ணாங்களோ அப்போ தான் இன்ஸ்டாகிராம் வளர ஆரம்பிச்சிச்சு. அப்போ சோசியல் மீடியா பேன் ஆகுது அப்படின்னா இன்னொரு விஷயம் வளர போகுது அப்படின்ட்டு அர்த்தம். அதை மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் சோசியல் மீடியா இல்லாமல் சொல்லலாம், ஆனால் சோசியல் மீடியா இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது, என்னாலையுமே இருக்க முடியாது. ஏன்னா இப்போ ஜவுளிக்கடை, ஏதாவது ஜவுளிக்கடை வந்து அந்த காலத்தில் வீட்டுக்குள்ளேயே வச்சு நடத்துகிற ஜவுளி கடையை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்போ வீட்டுக்குள்ளேயே ஒரு ஸ்டாக் இறக்கி வச்சுக்கிட்டு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ஒரு ஷர்ட்டை வந்து போட்டுக்கிறேன், இந்த ஷர்ட்டோடைய விலை வெறும் 399 ரூபாய் மட்டுமே, நீங்கள் ஆர்டர் செய்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு, ஃப்ரீ கிஃப்ட்டு, நம்மளுடைய சேனலில் உங்கள் நேம் வரப்போகுது அப்படின்லாம் சொல்லி நான் இப்போ மார்க்கெட்டிங் பண்ணேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருந்தே நான் பொருளை விற்றுட்டு போயிடலாம். ஆனால் இதற்கு ஒரு வளர்ச்சி தாங்க காரணம், இதற்கு சோசியல் மீடியா தான் காரணம். அந்த காலத்தில் அப்படி பண்ண முடியுமா, பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஸோ சோசியல் மீடியா பேனை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. சோசியல் மீடியா பேன் பண்ணுறதுனால மட்டும் இந்தியாவில் ஏதாவது மாற்றம் நிகழுமா, இல்லாட்டி சோசியல் மீடியா பேன் ஆனதுனால நேபாளில் எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி இந்தியாவில் நடந்துருமா அப்படிங்கிறதையும் உங்கள் கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.